Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய இருபத்தி ஒன்றாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள். கிழமை நாளை நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரண ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் விஸ்வரூபமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன விஸ்வரூபமான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை தான் இருக்கிறதுலே பெரிய அமாவாசை என்று சொல்லப்படும். மற்ற மாதங்கள்லேயும் அமாவாசை வரும். ஆனால் மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை தான் பெரிய அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த அமாவாசை பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அதில் இருக்கக்கூடிய தாள்கள் வந்து ரொம்பவே நீங்கள் தெரிஞ்சுக்கிறது முக்கியம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மகாலயபட்ச அமாவாசை ஒரு பக்கம் முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது சிறப்புனா, இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது சிறப்பு. ஸோ இந்த அமாவாசையில் இரவில் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அமாவாசை இரவு இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரம் வந்து நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பரிகாரமானது பலிக்கும். ஸோ நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் இந்த பரிகாரத்தை இப்போ நான் சொல்கிறத நம்பிக்கையோட இந்த அமாவாசையில் செய்து பாருங்கள். சரி வாங்க, என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இப்போ நாம் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ மகாலயபட்ச அமாவாசையில் இரவு செய்ய வேண்டிய பரிகாரம் தெளிவாக இந்த பரிகாரத்தை நோட் பண்ணிக்கோங்க. மகாலயபட்சமானது நிறைவேறக்கூடிய நாளையே தான் மகாலய அமாவாசையாக நாளை நாள் வழிபாடு செய்ய போகிறோம். பூலோகத்திற்கு வந்த முன்னோர்கள் எல்லாம் திரும்பவும் பித்ருலோகம் செல்லக்கூடிய நாள். நம்ம அவர்களுக்கு இந்த பூலோகத்தில் தர்ப்பணம் செய்து கொடுக்க எல்லையுமே தண்ணீரையுமே ஒரு வருட உணவாக ஏற்றுக்கொண்டு மனநிறைவோடு பித்ருலோகம் செல்லுவாங்க. அதாவது நாம் அவர்களுக்கு இந்த பூலோகத்தில் தர்ப்பணம் செய்து கொடுத்த அந்த எள்ளையும் தண்ணீரையும் நாளை நாள் எடுத்துக்கிட்டு அதை ஒரு வருட உணவாக எடுத்துக்கொண்டு மனநிறைவோடு அவங்க பித்ருலோகத்துக்கு செல்வாங்க. எல்லாருமே நாளை நாள் உங்களோட வீட்டில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண காரியங்கள் முறையாக செய்திருக்க வேண்டும். கூடவே எக்ஸ்ட்ரா இந்த ஒரு பரிகாரத்தை செய்து விடுங்க. நாளை இரவு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்பு உங்களுடைய முன்னோர்கள் திருவுருவப்படம் இருக்கும் அல்லவா, அதன் முன்பு இரண்டு நிமிடம் கண்களை மூடி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க.
மறைந்த முன்னோர்கள் எல்லாம் நினைத்து அவர்களுடைய ஆசிகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக அந்த ஃபோட்டோ பார்த்து வேண்டிக் கொள்ளுங்க. அதுக்கப்புறமேட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இதற்கு கட்டாயம் ஒரே ஒரு எலுமிச்சை பழம் தேவை. ஒரு சின்ன கிண்ணத்தில் விபூதி பரப்பி வைத்து கொள்ளுங்க. விபூதி பரப்பினதுக்கு மேலே எலுமிச்சை பழத்தை நிற்க வைத்து எலுமிச்சை பழத்தின் மேலே ஒரு சின்ன கற்பூரம் வைத்து அதை ஏற்றி விட வேண்டும். எலுமிச்சை பழத்திற்கு மேலே கற்பூரம் வந்து எரிய வேண்டும். மறைந்த முன்னோர்களுக்கு செய்த வழிபாட்டில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் மன்னிக்கணும். அறிந்தோ அறியாமலும் நாங்கள் செய்த தவறுகளை மன்னிக்கணும். எங்களுடைய குடும்பம், குழந்தைகள், அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகள் நீங்கள் தான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பித்ரு தோஷத்திலோ பித்ரு சாபத்திலோ வீட்டில் சுபகாரிய தடைகள் வரக்கூடாது. வீட்டில் பண கஷ்டமோ மன கஷ்டமோ பொருள் இழப்பீடோ உயிர் இழப்பீடோ ஏற்படாமல் நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று மனமுருக அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே நாம் கற்பூரம் ஏற்றினதுக்கு பின்னாடி இப்போ நான் சொன்னதை அத்தனையுமே சொல்லி பிரார்த்தனை வைக்கணும். எலுமிச்சம்பழத்தின் மேல் ஏற்றப்பட்ட கற்பூரம் எரிந்து கொண்டே இருக்கும்போது இந்த பிரார்த்தனையெல்லாம் வைக்கணும். நீங்கள் வீட்டில் பிரார்த்தனை வந்து இந்த மாதிரி செய்யுங்க. இந்த பரிகாரத்தை யார் செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த முன்னோர்களுடைய மகன்கள் இருந்தால் அவங்க கையால் இந்த எலுமிச்சப்பழ பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மறைந்த முன்னோர்களுடைய மகள் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்வது நல்லது. பிறகு கற்பூரம் எரிந்து பூர்த்தி அடைந்த பிறகு அந்த எலுமிச்சை பழமும் அந்த விபூதியும் அப்படியே உங்கள் முன்னோர் படத்திற்கு முன்பு இரவு முழுவதும் இருக்கட்டும். மறுநாள் திங்கட்கிழமை காலை அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொண்டு போய் கால்படாத இடத்துல ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போட்டு விடுங்க. விபூதியை நீங்கள் தினந்தோறும் நெற்றியில் வைத்துக்கொள்ள பயன்படுத்தி கொள்ளுங்க. அந்த விபூதி உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி பெற்ற விபூதியாகும். இதை மகாலி அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்கள் வழிபாட்டை மேலும் சிறப்பாக்க, முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை மேலும் சிறப்பாக பெறுவதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். இந்த பரிகாரம் இரவு ஒன்பது மணிக்குள்ளே வீட்டில் உங்களுடைய குழந்தைகள் மற்றவர்கள் எல்லாம் தூங்கிய பிறகு கூட நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொண்டு பிறகு தூங்க செல்லுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த பரிகாரம் செய்யறதுக்கு அப்புறமேட்டு வந்து சூரிய கிரகணமானது ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இரவு ஒன்பது மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் தீர்க்க முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் அல்லவா, அந்த பிரச்சனையானது அடுத்த ஒரு சில நாட்களில் கூட இந்த பரிகாரம் செய்கிறதுனால தீரும். குடும்பத்தில் இதுவரை தடைப்பட்டுட்டு இருந்து நடக்காத சுபகாரியங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நடக்கும். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் நிறைய நல்ல மாற்றங்களை காண முடியும். அதனால் நம்பிக்கையோடு நான் சொன்ன இந்த ஆன்மீக பரிகாரத்தை இந்த அமாவாசையில் செய்து பாருங்கள். விபூதி, எலுமிச்சைப்பழம், கற்பூரம் இது இருந்தால் உங்கள் தலையெழுத்தை மாற்றலாம். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பயன் பெறுங்க.
அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய வாசக்கால் பூஜையை இந்த மகாலயபட்ச அமாவாசையில் செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய வாசக்கால் பூஜையை பண்ணி பயன்பெறுங்க. நம்ம வாழக்கூடிய வீடானது கோவிலுக்கு சமமாக கருதப்படுது. அப்படிப்பட்ட வீட்டில் எந்தவித தீய சக்திகளும் இல்லாமல் தெய்வ சக்தி இருந்தால் தான் அந்த வீட்டில் வாழக்கூடிய நபர்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ முடியும். அதை தவிர்த்து விட்டு தீய சக்திகளோ எதிர்மறை ஆற்றலோ இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய யாராலும் நிம்மதியாக வாழ முடியாது. அப்படி வீட்டில் வாழக்கூடிய நபர்கள் நிம்மதியாக வாழ, வீடே கோவிலாக திகழ நாளைய நாள் இந்த பரிகாரம் வந்து செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய பூஜை இது. இதை நாளை அமாவாசையில் செய்கிறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வீட்லேயும் தெய்வ அம்சம் பொருந்திய சில பொருட்கள் இருக்கும். அதை சரியாக கண்டறிந்து முறையாக பராமரித்தாலே வீட்டில் எந்தவித எதிர்மறை ஆற்றலோ தீய சக்திகளோ உருவாகிறதுக்குரிய வாய்ப்புகளே இருக்காது. அதை பின்பற்றுவதோடு மிகவும் எளிமையான முறையில் ஒரு சில பூஜைகளை நாம் செய்யும் பொழுது அந்த வீட்டில் தெய்வம் குடியிருக்கக்கூடிய கோவிலாக திகழும். அப்படிப்பட்ட ஒரு பூஜையை பற்றி இப்போ நான் சொல்கிறத வந்து தெரிஞ்சு அதை அப்படியே வந்து இந்த நாளில் நாளை நாள் பண்ணுங்க. இந்த பூஜை நாளை அமாவாசையில் செய்கிறது ரொம்ப விசேஷம். பொதுவாக ஒவ்வொருடைய வீடு தேடியும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தெய்வங்கள் வருவாங்க. அதில் குறிப்பாக குறிப்பிடத்தக்க தெய்வமாக திகழக்கூடியவங்க அஷ்டலட்சுமிகள், குலதெய்வங்கள். ஸோ நம்ம வீடு தேடி தினமும் காலையில் அஷ்டலட்சுமிகளும் குலதெய்வமும் வருவாங்க. அந்த நேரத்தில் நாம் முறையாக சுத்தபத்தமாக இருந்து பூஜை செய்யும் பொழுது அவர்கள் நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக தங்குவாங்க. மேலும் நம்மளுடைய வீட்டில் நிலைவாசலில் தான் அஷ்டலட்சுமிகளும் குலதெய்வமும் வீற்றிருக்கிறார்கள் என்று கூறப்படுது. எந்த அளவிற்கு நம்மளுடைய நிலைவாசலை சுத்தமாக வைத்து பராமரித்து பூஜை செய்து வருகிறோமோ அதற்கேற்றாற்போல் அஷ்டலட்சுமிகள் அருளும் குலதெய்வத்தின் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்போம். அனைத்து ஆலயத்திலும் கருவறைக்கு செல்வதற்கு முன்பாக இருக்கக்கூடிய நிலைவாசலின் மேலே கஜலட்சுமியின் உருவ சிலை என்பது இருக்கும். ஆலயத்திற்கு லட்சுமி கடாட்சம் வேண்டும் என்பதற்காக கஜலட்சுமி நிலைவாசல்ல வைத்திருப்பாங்க எனக்கூடியது மாதிரி சொல்லப்படுது. ஸோ நம்மளுடைய வீட்லேயும் நம்ம அதே வழியை நாளை நாள் பின்பற்றும் பொழுது அது நடக்கும். அதாவது அதை பின்பற்றும் பொழுது அதே வழியில் நமக்கு லட்சுமி கடாட்சம் என்பது கிடைக்கும். அதனால் சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வீட்டு நிலை வாசலுக்கு மேலே அஷ்டலட்சுமிகள் படத்தையோ அல்லது சிலையையோ நாளை நாள் புதுசாக வாங்கி வைக்க வேண்டும். அதே போல் அஷ்டலட்சுமிகளுக்கு அருகில் தாமரை மலர் வீற்றிருப்பது போல் விநாயகர் படத்தையும் வைக்க வேண்டும். வேறு எந்த தெய்வ படத்தையும் வைக்க வேண்டாம். இதுதான் நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம். இவர்கள் இருவருடைய படத்தை மட்டும் வைத்து விட்டு நாளை நாள் மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு எளிமையான விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். இந்த பூஜையை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேல் செய்யணும். அந்த இடத்தை சுத்தம் செய்து கோலம் போட்டுக்கொள்ளுங்க. பிறகு நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைத்து அதற்கு முன் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து கொள்ளுங்க.
நிலைவாசலுடைய இரண்டு புறங்களையும் மலர்கள் வைத்து கொள்ளுங்க. ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டிக்கொள்ளுங்க. பிறகு உதிரி பூக்களை உங்களுடைய கையில் வைத்துக்கொண்டு அங்கேயே அமர்ந்து முழு மனதோடு அஷ்டலட்சுமிகள் அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று, குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு நிலைவாசலில் மலர்களை சமர்ப்பணம் செய்யுங்க. பிறகு கற்பூர ஆராத்தி காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. கற்பூர தீப தூப ஆராத்தி காட்டும் பொழுது மணி அடித்து கொண்டு காட்ட வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இப்படி நாளைய நாள் நீங்கள் செய்யும்போது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகும். மிகவும் எளிமையான இந்த பூஜையை முழு மனதோடு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்வதன் மூலம் அந்த வீட்டிற்கு லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அதனால் நாளை நாள் இதை செய்ய மறக்காதீங்க. ஸோ நாளை நாள் மகாலி அமாவாசைங்கிறதுனால ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய பூஜையும் அமாவாசை இரவு செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்த்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கிறத வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.